இந்திய வீரர்களின் கால் செருப்புக்கு கூட நாங்க சமம் இல்லை. பாகிஸ்தான் ரசிகர்கள் அதிர்ச்சி. ஆசிய கோப்பையில இந்திய அணி பாகிஸ்தானை ஊதித் தள்ளி கோப்பையை ஜெயித்த விஷயம் தெரியும். ஆனா அதுக்கு பிறகு பாகிஸ்தான் ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல கோபத்திலையும் ஏமாற்றத்திலையும் கொந்தளிச்சிருக்காங்க. எங்களை மாதிரி தொழில்முறை இல்லாதவங்க கூட இதைவிட நல்லா விளையாடுவோம்னு அவங்க யூடியூபர்கள் கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. இப்படியே போனா எங்க தலைமுறைக்கும் இந்தியாவை ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களே ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. இந்திய வீரர்கள் கைகுலுக்காம போனது கூட சரிதான்னு பேசியிருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் ஏமாற்றம்தான். இது மூணாவது போட்டி. இன்னைக்கு கொஞ்சமாவது நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இந்திய அணி வேற லெவல்னு ரசிகர் ஒருவர் வருத்தப்பட்டிருக்கிறாரு. ஆரம்பத்துல ஃபர்ஹான், ஃபகர் ஜமான் நல்லா ஆரம்பிச்சதும் ஃபைட்டர் ஜெட் மாதிரி விக்கெட்டுகள் வரிசையா விழுந்து எங்க இதயத்தை உடைச்சிட்டாங்கன்னு ரவுஃபின் சைகையை குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய தோல்விக்கு பிறகு அவங்க டீம்ல என்னென்ன மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறீங்க? தோல்வியை ஒப்புக்கொண்டு பேசும் அளவுக்கான இந்த விரக்தி கிரிக்கெட்ல இந்தியாவோட ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு காட்டுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.